AANMEEGA PARIVARTHANAI channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு பிறந்த நாள் அன்று நீல நிறமாக மாறுகின்ற சனி பகவானை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இறைவனுடைய படைப்பில் வந்து நம்ம எத்தனையோ அதிசயங்களில் வந்து இந்த உலகத்தில் பார்க்கலாம். சில கோவில்களில் வந்து சிவபெருமான் மற்றும் விநாயகர் ஆகியோரெல்லாம் நிறம் மாறுவதை பற்றியெல்லாம் நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அது போன்று சனி பகவானுடைய நிறமானது நீலமாக மாறுகிறது. அது எங்கே, எந்த கோவிலில் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சனி பகவான் நவகிரகங்களில் மிகவும் பிரதானமானவர். இவர் வந்து சூரிய புத்திரர், யமதர்மராஜாவினுடைய சகோதரர். இவர் வந்து ஒரு நீதிமான். இவருக்கு வந்து ஒரு கால் ஊனம். அதனால தான் இவர் வந்து தன்னைத்தானே சுற்றி கொண்டு வருவதற்கு வந்து முப்பது வருடங்கள் ஆகிறது. இத்தனை சிறப்புகளை பெற்றவர் தான் வந்து இந்த சனி பகவான். மகாராஷ்டிர மாநிலத்தில் அகமது நகர் மாவட்டத்தில் உள்ள சனி சிக்னாப்பூரில் வீற்றிருக்கக்கூடிய அந்த சனி பகவான் தான் வந்து அவருடைய பிறந்த நாளப்போ நீல நிறமாக மாறுகின்றார். இந்த உள்ளூர் வாசியில் அவர் வந்து என்ன பண்ணுறாருனாக்கா, அவர் சனி பகவான்னு கூப்பிடாம சனி சிக்னாப்பூர் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஊரையே அவ வந்து அழைக்கிறான். இந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லா வீடுகளிலும் வந்து கதவே கிடையாது. அங்கே எல்லாம் வந்து வெறும் திரைச்சீலைகள் தான் வைத்திருக்கிறாளாம். ஏன்னா ஊர் மக்களுக்கு வந்து சனி பகவான் வந்து அந்த ஊரை வந்து காப்பாற்றுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் எல்லாரும் பயப்படாமல் வெறும் வீட்டுக்கெல்லாம் வந்து வெறும் திரைச்சீலை தான் போட்டு அந்த ஊரில் எல்லாம் இருக்கிறாங்க. அந்த ஊரில் யாராவது இந்த மாதிரி திருட்டு வேலையை பார்த்தாக்கா அவருடைய கண் போகும் அப்படிங்கிறது வந்து ஒரு வரலாற்று பதிவாக இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் வந்து ஐந்தடி உயரமுள்ள கருங்கல் வழியில் வந்து இங்கே காட்சியளிக்கிறார். இங்கே ஆண்டுதோறும் வைகாசி மாதம் அமாவாசை தினத்திற்கு தான் சனி பகவானுடைய ஜெயந்தி தினமாக வந்து கொண்டாடப்படுகிறது. மேலும் வைகாசி அமாவாசை நாளில் தான் வந்து இந்த சனி பகவான் வந்து நீல நிறமாக மாறுவது அப்படிங்கிறது வந்து இன்று வரை வந்து ஒரு அதிசயமாக சொல்லப்படுகிறது. இன்றைய தினம் வந்து என்ன பண்ணுவானாக்கா, நீல நிற மலர்கள், சங்கு பூ மற்றும் வன்னி இலைகளை வந்து மாலையாக கோர்த்து இந்த சனி பகவானுக்கு அணிவித்தானாக்கா நமக்கு நன்மைகள்லாம் நிறையா கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த நாளில் வந்து சனி சிக்னாப்பூர் சென்று நேரிலோ அல்லது அவர் அவர் நம்ம இருந்த இடத்திலிருந்தே அந்த வைகாசி அமாவாசை அன்னைக்கு இந்த சனி பகவானை நினைத்து நம்ம வணங்கினாக்கா நமக்கு வேண்டிய அனைத்தும் கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். மீண்டும் வந்து வேறு ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.